இந்த புரட்டாசி மாதத்தில் போதும் என்று சொல்லும் அளவிற்கு பணம் தரும் பெருமாள் வழிபாடு என்ன என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். பண தேவைக்காக எந்த காலத்திலும் எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவர்களிடம் கை நீட்டும் சூழ்நிலை எனக்கு வந்துவிடக்கூடாது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு செல்வ வளத்தில் என்றும் நாம் உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டும். பெருமாளே, அதற்கு எனக்கு ஒரு வழியை காட்டு என்று மனமுருக பிரார்த்தனை செய்து இந்த பதிவிற்குள் பயணம் செய்யுங்கள். நல்லதே நடக்கும். கை நிறைய செல்வ கடாட்சம் நிறைந்திருக்க இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பெருமாள் வழிபாடு என்ன, ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். புரட்டாசி மாதம் கடைபிடிக்க வேண்டிய 3 விஷயங்கள். முதல் விஷயம், புரட்டாசி மாதத்தில் நீங்கள் செய்யும் தான தர்மம் உங்களுக்கு 1000 மடங்காக திருப்பி கிடைக்கும். நீங்கள் 10 ரூபாய்க்கு தானம் கொடுத்தீர்கள் என்றால் 100 ரூபாய்க்கு உங்களுக்கு வருமானம் பெருகும் என்பதுதான் நம்பிக்கை. புண்ணியம் சேர்க்கும் மாதம் இந்த புரட்டாசி மாதம் என்று சொல்வார்கள். உங்களால் இயன்ற அளவு இந்த புரட்டாசி மாதத்தில் தான தர்மங்களை செய்து புண்ணியத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த மாதம் தெய்வத்திற்கு உண்டான மாதம், பித்ருக்களுக்கு உண்டான மாதம். அப்போது இந்த மாதத்தின் மகத்துவத்தை வார்த்தைகளால் நம்மால் சொல்லிவிட முடியுமா? தெய்வ கடன், பித்ரு கடன், தேவர்கள் கடன், மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த 3 கடனில் இருந்தும் விடுபட வேண்டும் என்றால் இந்த புரட்டாசி மாதத்தில் இறை வழிபாடு செய்வதும் தான தர்மங்களை செய்வதும் தான் ஒரே வழி. முதலில் இந்த மாதத்தில் முன்னோர்கள் வழிபாடு செய்வது சிறப்பு, தான தர்ம காரியங்களை செய்வது சிறப்பு, பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த 3 விஷயங்களையும் மனதில் வைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது பெருமாளை வசியம் செய்து பொருளாதாரத்தில் எப்படி முன்னேறலாம் என்ற பரிகாரத்தை பார்த்து விடுவோம். பணம் தரும் பெருமாள் வழிபாடு. நம் எல்லோர் வீட்டு பூஜை அறையிலும் பெருமாளின் திருவுருவ படம் இருக்கும். அந்த வெங்கடாஜலபதியை தினந்தோறும் பின் சொல்லக்கூடிய முறைப்படி வழிபாடு செய்தாலே போதும். எப்படி வழிபாடு செய்வது? பெருமாளுக்கு தினமும் துளசி இலைகளை சாற்றுங்கள்.
சின்ன வெள்ளி கிண்ணத்தில் கொஞ்சமாக டைமண்ட் கற்கண்டுகளை போட்டு நைவேத்தியம் செய்யுங்கள். வெள்ளி கிண்ணம் இல்லாதவர்கள் சாதாரண தட்டிலும் பெருமாளுக்கு டைமண்ட் கற்கண்டுகளை வைக்கலாம். பஞ்ச தீர்த்தத்தில் துளசி இலையை போட்டு அதை பெருமாள் முன் வையுங்கள். கொஞ்சமாக சின்ன கிண்ணத்தில் பச்சை கற்பூரம் போட்டு பன்னீர் ஊற்றி கலந்து அந்த கலவையை எடுத்து அதனை பெருமாள் தாடையில் தடவிவிட வேண்டும். இறுதியாக தீப துப ஆராதனையை காண்பித்து பெருமாளை சாரண கதையோடு வழிபாடு செய்யுங்கள். ஆசைக்கும் பணத்திற்காகவும் யாரிடமும் கையேந்த வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வராது. அதை பெருமாள் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவினை இத்தோடு முடித்துக்கொள்கிறோம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை மேலும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.